பெண் குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு நாடகம்.
என்னடா இது, ஒரு ஃபிகரையும் காங்கலையே, கடுப்பா இருக்கு. அங்க ரெண்டு பிள்ளைங்க வருது, அதுங்களை வச்சு செஞ்சிருவோம்.
ஏடி நிர்பயா, அங்க ஒரு பொறுக்கி பையன் நம்ம ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டே இருக்காண்டி. நம்ம வேணா ஸ்கூலுக்கு வேற வழியில போயிருவோம்டி. ஏடி ஜான்சி, இன்னும் எத்தனை நாள் தாண்டி பயந்துருப்ப? நம்ம பாட்டுல நம்ம வழியில போவோம். ஏதாவது பிரச்சனை பண்ணான்னா நான் பாத்துக்கிறேன். ஏ வேண்டாண்டி, நம்ம உண்டு நம்ம படிப்பு உண்டு போயிரும். துஷ்டனை கண்டா தூரம் விலகிறோன்னு எங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம விலகி போயிரோம்டி. அட லூசு, விலகி போறதா அந்த காலம். இனிமே நம்ம வழியில துஷ்டனை கண்டா அவனை தூக்கி போட்டு மீச்சிட்டு போயிடணும். நம்ம அடங்கி போன காலமெல்லாம் மலையேறி போச்சு.
ஏ பேபி, நில்லுங்கடி, எங்கடி போறீங்க?
ஏடி ஏடி வாடி ஓடிடும், எனக்கு பயமா இருக்கு. ஏ நில்லுடி, நம்ம எதுக்குடி ஓடணும்? டேய் பொறுக்கி, ஒழுங்கா மிஸ்லாம் பல்ல வைக்கிறோம். நான் எங்க போனா உனக்கு என்னடா?
ஏ பே ஏ பேபி, என்னடி காமெடி பண்ற? மாமா வந்துட்டு என்ன கேட்டேன்? உன் பேரை தானே கேட்டேன்.
டேய் பொறுக்கி, ஒழுங்கா பேரு. இது பழைய காலம் கிடையாது, விளக்கமாறு பிஞ்சிரும்.
ஏ பாப்பா, எந்த காலமா இருந்தாலும் ரோட்ல பொண்ணுங்க போனா எங்களை மாதிரி டெரர் பாய்ஸ் கிண்டல் பண்ண தான் செய்வேன். என்னடி பண்ணுவீங்க?
டேய் பொறுக்கி, இங்க வா.
யாரடி போயிருக்கீங்க? அடி அத்தாடி, ஆள விட்டுருக்கா. மழைலாம் என்ன இன்ஸ்டா போட்ட ஃபோட்டோஸ், வீடியோஸ் வீடியோஸ் இதெல்லாம் வச்சு இன்னொருத்தன் பிளாக்மெயில் பண்றான்டி.
என்னடி சொல்ற? யார் அந்த பையன்?
யாருனே தெரியாடி, அசிங்க அசிங்கமா மெசேஜ் பண்றான்.
உங்க அம்மாட்ட உங்க அம்மா அப்பாட்ட பத்தி இதை பத்தி இதை பத்தி பேசுனியா?
ஆமாடி, எங்க அம்மா சோசியல் மீடியா விட்டு வெளியே வர சொல்றாங்க.
மச்சி, தப்பு பண்ணதே அவன் தாண்டி, நீ எதுக்குடி பயப்படுற? இன்னும் எத்தனை காலம் தான் நம்ம தப்பு பண்றவங்கள பார்த்து ஒதுங்கி ஒதுங்கி போறது? நாம சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். அந்த டாக் அனுப்புன எல்லா தப்பான மெசேஜையும் சேவ் பண்ணி வச்சிரு. இனி யாராவது ஆன்லைன்ல இந்த மாதிரி மெசேஜ் பண்ணாங்கன்னா பத்தொம்போது முப்பதுக்கு டயல் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிடு.
சரிடி, இனிமேல் தப்பு பண்றவங்க தான் பயப்படணும், நம்ம பயப்படக்கூடாது.
என்னம்மா பொண்ணு தனியா எனக்கு எங்க பொண்ணு சொல்லு, நானே டிராப் பண்றேன்.
Thank you அண்ணே, வேண்டாம். எங்கள் அப்பாவுக்கு நான் ஃபோன் பண்ணிட்டேன். எங்கள் அப்பா வண்டியில் வந்துட்டு இருக்காங்க.
ஏ பொண்ணு, நான் போய் உன்னை உங்க வீட்டில் விட்டுட்டேன், வந்துக்கா, பைக்ல ஏறு.
அண்ணே, உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்க, எல்லாம் எனக்கு தெரியும்.
என் வேலையை இதான், காலையில இருந்து நான் இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அண்ணே, ஒழுங்கா போயிருங்க, இல்லை பல்ல பத்துருவேன்.
என்னடா இது, இந்த பையன் அந்த பொண்ணுகிட்ட ஏதோ தகராறு பண்ண மாதிரி இருக்கேன்.
டேய் உட்ரா பொறுக்கி ராஸ்கல் நாயை உட்ரா.
டேய் பொறிக்கு ராஸ்கல், அந்த பொண்ணை என்னடா பண்ற? வீடு இல்லாட்டா செருப்பு பிய்யும் உனக்கு.
ஏ டுபுக்கு வந்துட்டா பெரிய ஹீரோ மாதிரி போடி கிளம்பி.
டேய் பொறுக்கி நாய், எங்க வாடா. டேய் பொறுக்கி நாய், என்னடா அந்த பொண்ணுகிட்ட தகராறு பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் அவளுக்கு ஹெல்ப் தானே பண்ணேன், நீங்க யாரு என்னை வந்து அடிக்கிறதுக்கு?
அம்மா, என் பொய் சொல்ல மாதிரி இருக்கு, நீ சொல்லுமா. இல்லை மேடம், நான் பஸ் ஸ்டாண்டுக்கு எங்கள் அப்பாவுக்காண்டி வெயிட் பண்ணியிருக்கேன். இந்த பொறுக்கி நாய் தேவையில்லாமல் லிஃப்ட் கொடுக்கேன் அப்படின்னு தப்பு தப்பாக பேசியிருக்கா மேடம்.
தப்பு தப்பா பேசுறியோ பொறுக்கி நாய், உன்னால முட்டைக்கு வச்சு
நீங்க யாரு என்னைய அடிக்கிறதுக்கு?
நான் போலீஸ்.
போலீஸ்னா யூனிஃபார்ம் எங்க, தொப்பி எங்க, லத்தி எங்க?
பொறுக்கி நாயை பிடிக்கிறதுக்கு எதுக்குடா போலீஸ் ட்ரெஸ் எல்லாம் போடணும்? நீ வாட, உன்னால முட்டிக்கு தப்பா தான் உண்டு. நீ யாருமா கம்ப்ளைண்ட் பண்ணா?
நான் இல்லை மேடம்.
நான் தான் மேடம் கம்ப்ளைண்ட் பண்ணேன். வெரி குட்மா. பொண்ணுங்கனாலே காவலர் ஆப் மூலமாக கம்ப்ளைண்ட் பண்ணால் நாங்கள் எதுக்காட்டும் உங்களுக்கு பிரச்சனைனா நாங்கள் வந்து முன்னே நிற்போம். Thank you madam.
இப்போ.
Good
கிடையாது, பேட் டச்சும் கிடையாது. Don't touch.
ஆணும் பெண்ணும் சமம். பெண்கள் யாரும் எதையும் கண்டு பயப்படக்கூடாது. துணிச்சலா இருக்கணும். பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. பாரதி கண்ட புதுமை பெண் இப்படித்தான் இருக்க வேண்டும். பொண்ணுங்கனாலே
கெத்து, அதுவும் தமிழ் பொண்ணுங்கனாலே டபுள் கெத்து.
நன்றி.